மானம் கெடுப்பாரை, மதியை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யாரிங்கு மறப்பார் எம் பெரியாரை. தோழர் களம் நடத்தும் இந்த ஜாதி ஒழிப்பு போரில் இன்னுயிர் இந்த போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாளிற்கு வருகை புரிந்திருக்கும் தோழர்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த தோழர் களத்தின் சார்பாக இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகம் வாசிக்கப்படாமலே கேள்விப்பட்ட தொகுப்புகளிலிருந்து படித்து விமர்சிக்கப்பட்ட ஒரே தலைவர் இந்தியாவிலேயே எம் பெரியார் மட்டும்தான். அவர் அவருக்கு விமர்சனத்துக்கு உள்ளானவர் தலைவர்கள் வேற யாருமே இல்லை. அந்த அளவுக்கு பெரியார்னே என்று சொன்னாலே இங்க விமர்சனங்கள் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம இங்க இருந்துகிட்டு இருக்கோம். இந்த மேடையில நிக்கிறப்ப நான் ஒரு கருஞ்சட்டை போட்டிருக்கேன்னு சொல்றப்ப எனக்குள்ள இருக்கிற கர்வம், எனக்குள்ள இருக்க பெருமை அப்படிங்கிறது என்னை போன்ற தோழர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னா எங்க இயக்கத்தோட வரலாறு என்பது மிக பெரியது, பாரியது, அது உலகளாவியது. ஏதோ ஒரு சின்ன சாதனை செய்து கொண்டு இவர்கள் எல்லாம் தியாகிகளாகவில்லை. இவங்க செஞ்ச தியாகம் சுதந்திர போராட்ட தியாகத்தை விட நூறு மடங்கு பெரியது. அந்த தியாகத்தினாலதான் நம்ம இன்னைக்கு வீர வணக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மே ஐந்துல சூத்ரால் பிராமணால் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இருந்து வந்துச்சு. அந்த பாகுபாடை ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியார் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, கோட்டல்ல பலை பலகை சொல் எடுக்கும் போராட்டம்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். அந்த போராட்டத்தோட வெளிப்பாடா சென்னை திருவல்லிக்கேணி பைக்ராஸ் ரோட்ல இருக்கிற முரளிஸ் காபே உரிமையாளர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா நீங்க இந்த ஹோட்டல் பெயர் பலகையில இருக்கிற இந்த பிராமணாலுங்கிற பெயரை எடுக்கணும்னு சொல்றாரு. அப்ப அந்த ஹோட்டலோட உரிமையாளர் சொல்றாரு, நான் எடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு இந்த பேரை போட்டுக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு, நீ வேணா போய் சட்டத்தை திருத்து, என்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு பெரியார் மனதுல ஒரு பொறி எழும்புது. அதன் தொடர்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சென்னை அரண்மனை காம்பவுண்ட்ல சாதி ஒழிப்பிற்கான ஸ்பெஷல் மாநாடு, சிறப்பு மாநாடு ஒண்ணு நடக்குது. அது தந்தை பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு நடக்குது. அந்த பிறந்த நாள் கூட்டத்துல ஒரு முடிவு செய்யறாங்க. அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்த சாதிய பாதுகாக்கக்கூடிய வகையில் இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவுகளை அதோடைய நகல்களை எரிக்கும் போராட்டத்தை நாங்க வைப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அரசுக்கும் ஒரு கோரிக்கையும் வைக்கிறாரு. என்னன்னா, ஒரு பதினஞ்சு நாள் கால அவகாசம் கொடுக்கிறாரு. இந்த பாஞ்சு நாள் கால அவகாசத்துக்குள்ள இந்த சட்டப்பிரிவுகள் நீங்க கொஞ்சம் திருத்தம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு இருக்க நம்ம அரசாங்கம் இத திருத்தப்படுத்தவே இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து இந்த சட்டத்தை எல்லாத்தையும் கொளுத்தணும்னா, இந்த பிரிவுகளை கொளுத்துறதுக்கு ஏதாவது தண்டனை இருக்கா அப்படின்னா அன்றைய காலகட்டத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எந்த ஒரு தண்டனையுமே இல்லை. அப்ப ஒரு பெரியார் இந்த இடத்துல பெரியார் வந்து எப்பேற்பட்ட தலைவர்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்க கூடியது. என்ன சொல்றாருன்னா, நான் நீங்க திருத்தாத காரணத்தினால சட்ட எரிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க போறேன், அதுக்கான தண்டனை உங்க அரசியலமைப்பு சட்டத்துல இல்ல, நீங்க அத அரசால, தமிழ்நாடு அரசால நீங்க அந்த தண்டனையை கொண்டு வாங்க, சட்டம் இயற்றுங்க அதுக்கு அப்படின்னு சொல்லி உலக வரலாற்றிலே ஒரு போராட்டத்திற்கு தண்டனையை அறிவித்த பின்பும் ஏறத்தாழ பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தோழர்கள் பங்கேற்ற ஒரே போராட்டம் ஜாதி ஒழிப்பு மாவீரர் நாள் என்று நம்ம அனுசரிக்கக்கூடிய சட்ட எரிப்பு போராட்டம் தான். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இருந்த தமிழ்நாடு அரசு நம்ம பேரறிஞர் அண்ணாட்ட ஒரு கோரிக்கை வைக்குது. என்ன வைக்குதுன்னா, ஐயா நீங்க பெரியார்கிட்ட பேசுங்க, நீங்க சொன்னா பெரியார் கேட்டுக்குவாரு, நீங்க கொஞ்சம் பேசி இந்த சட்ட எரிப்பு போராட்டம் நடக்காம இருக்கிறதுக்கு வழிவகை செய்யுங்கன்னு சொல்றாரு. அப்ப அண்ணா என்ன சொன்னார் தெரியுங்களா? சொன்னதை செய்பவர் தான் பெரியார், அதனாலதான் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் எம் பெரியார்னு சொன்னாரு. சரிங்களா? அப்பேற்பட்ட தலைவன் பெரியார். அதுக்கப்புறம் சொன்னபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் மாலை நான்கு மணிக்கு இந்த சட்ட எரிப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கருஞ்சட்டை தோழர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு சாதாரண ஒரு சாலை மறியலோ இல்ல வேற ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி கூட்ட சின்னதளவு நடந்த கூட்டமோ கிடையாது. எப்படி பங்கேற்றாங்கன்னு தெரியுங்களா? சென்னை சென்னையில இருக்க ஒரு காவல் நிலையத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா கையில ஒரு குழந்தை, இடுப்புல ஒரு குழந்தையோட வந்து சட்ட நகலை எரிச்சாங்க. அதே போல திருச்சியில பல தோழர்கள் தோரணமா கட்டி சட்ட நகலை எரிச்சாங்க. கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள், அதுக்கு மேல மாற்றுத்திறனாளிகள், திருமணமாகி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனவங்க, இந்த மாதிரி பல பேர் இந்த போராட்டத்துல பங்கேற்றாங்க. ஏன் அப்படின்னா அரசு கொடுக்கிற அந்த மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனையை விட நான் அனுபவிச்சுட்டு இருக்க சாதி தீண்டாம ரொம்ப கொடுமையானதுடா, தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் பேர் வந்து இந்த போராட்டத்தை கலந்துகிட்ட ஒரு தியாக நாள் தான் இந்த நாள்.
அப்படி நடந்த போராட்டத்துல நீங்க கேட்கலாம், தமிழ்நாடு முழுவதும் நடந்துச்சு, கரூர்ல யாரு கலந்துகிட்டாங்க அப்படின்னா கரூர்லயும் கலந்துகிட்டாங்க. கரூர் பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது வார்டு திக செயலாளர் தோழர் எஸ் குமாரசாமி, நகர திக கமிட்டி உறுப்பினர் தோழர் எஸ் வேலாயுதம், தோழர் எஸ் முத்துசாமி ஆகிய மூவரும் சட்டத்தை கொளுத்தி அந்த சாம்பலை அமைச்சருக்கு அனுப்பிய வரலாறு நம் கரூர் மாவட்டத்தின் வரலாறு. அதன் காரணமாகத்தான் இந்த அரவக்குறிச்சி பகுதியானது தொடர்ந்து சாண்டிய தீண்டாம, எங்க பார்த்தாலும் சாதியை தீண்டாம தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் தோழர்களும் அரவக்குறிச்சியில இந்த நாளை அனுசரிக்கணும், இந்த இடத்துல இந்த நாளை வந்து நம்ம இந்த வீர வணக்க அணிவகுப்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். அதன் வெளிப்பாடாதான் இங்க போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு ஒண்ணு ஒரு சொல்ல விரும்பி ஆசைப்படுறேன். என்னன்னா, இந்த போராட்டத்தின் தியாகம்னு சொல்றோம் இல்லைங்க, ஏன் நான் வந்து இங்க சுடர் ஏந்தி அவங்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்தணும், இத்தனை எதிர்ப்புக்கு மத்தியிலே நடக்கிற இந்த தியாகத்தை அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக நான் சொல்ல விரும்பப்படுறேன். இந்த மா இந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல கலந்துகிட்டு சிறை சென்ற தோழர்கள் பாத்தீங்கன்னா சின்ன ஆளுகள்லாம் கிடையாது. மிராஸ்தாரர்கள், ஜமீன்தார்கள், பெரிய தொழிலதிபர்கள், அது மட்டும் இல்லாம பல பேர்த்த பல நூறு பேருக்கு மேல வச்சு வேலை வாங்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய முதலாளிகள், இப்படிப்பட்டவங்க தான் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. ஏழை குடும்பத்துல இருந்து வந்தவங்களும் கலந்துக்கிறாங்க. கலந்துகிட்டவங்க சிறைச்சாலையில என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிச்சாங்கன்னு தெரியுங்களா? நெஞ்சை நெல் விளையக்கூடிய தஞ்சை மாவட்டத்துல இருந்து போனவங்க நெல் நெல் அரிசி சாப்பாடு சாப்பிட்டு நல்லா ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் புழுவு வண்டு கலந்த அரிசியோடு உணவு அங்கு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அதை சாப்பிட்ட பல பேர்த்துக்கு உள்ளேயே வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சு. பல தீராத பிரச்சனை எல்லாமே அங்க உள்ள அனுபவிச்சாங்க.